இப்போ இதில் இந்த இந்த சொன்ன மூன்று விஷயங்கள், அதாவது அல்லாஹ்வுடைய சுயத்துடைய பண்புகள், அல்லாஹ் செயற்படுகிறான் என்று காட்டுகிற பண்புகள், அல்லாஹ்வுக்கு சில உறுப்புகள் இருப்பதாக காட்டுகிற QURAN வசனங்களும் ஹதீஸ்களும், இது எப்படி நாங்கள் புரிஞ்சு கொள்வது என்றதை QURAN வசன QURAN ஊடாகவே எங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்ளலாம். ஒரு சூரத் ஷூராட பதினோராவது வசனம் அது எப்படி சொல்லுதுண்டா, லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். இது ஒரு ஒரு நான் சொல்லுவேன் ஒரு ஒரு அளவுகோல், இந்த இது வழங்கப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு அளவுகோலாக கூட இதை நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். இஸ்லாம் அறிஞர்கள் இப்படி தான் வச்சிமிக்கிறாங்க. இந்த பண்புகள் இருக்குது, சுயத்துடைய அம்சங்கள் இருக்குது, உருவம் இருப்பது போன்று தோற்றப்பாற்றை காட்டுகின்ற அம்சங்கள் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே நாங்கள் அளவிடுகிற விஷயம் என்னென்னா, அவனை போன்று எதுவும் இல்லை, அவனை ஒத்த, அவனுக்கு நிகரான, அவனை போன்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, மனுஷனும் இல்லை, ஏனைய பிரபஞ்ச படைப்புகளும் இல்லை என்ற அந்த நம்பிக்கை எங்கிட்ட இருக்கும். அப்போ எங்களை எல்லாம் மீறிய ஒரு சக்தி வடிவம் அல்லது ஒரு சக்தியான தன்மை, இந்த பண்புகள் எல்லாம் கொண்ட ஒருவனாகத்தான் நான் நாங்கள் அவனை ஏற்றுக்கொள்ளணும் என்றது QURAN ஐ எங்களுக்கு சொல்லித் தருகிற ஒரு விஷயமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதில் இன்னும் ரெண்டு பாயிண்ட்ஸ் இதில் இருக்குது, அதை சொல்லி நான் முடிச்சுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பை Al Quran வழங்கப்படுத்துகிற போது நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவன் ஒருவன் தான், அவன் மிகப்பெரிய சக்தியும் மாபெரும் அறிவும் கொண்டவன், அவனுக்கு நிகராக வேறு எந்த சிருஷ்டியும் கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரத்து ஷூராட பதினோராவது வசனம் சொன்னது போலவே சூரத்து தௌஹீத் என்று சொல்லுகிற குல் குல்ஹுல்லாஹ் அஹத் என்று வருகிற அந்த சூரா அழகாக இதை வழங்கப்படுத்தும். இந்த புத்தகத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்படி ஒரு தீர்மானத்துக்கு, இப்படி ஒரு கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதனால என்ன நடக்குதுண்டா, இஸ்லாம் மனிதனுக்கும் இறந்த மனிதர்களுக்கும் இறை அந்தஸ்தோ புனிதத்துவமோ வழங்குவதில்லை என்ற தீர்மானத்துக்கு எங்களுக்கு வரையும். இறைவனை பற்றி நாங்கள் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை ஏனைய மனிதர்களோடு அல்லது ஏனைய சிருஷ்டிகளோடு அல்லாவுக்கு இணை கிடையாது என்று நாங்கள் கொள்கிற அந்த நம்பிக்கை இறைவனை ஒரு தனித்துவமானவனாக வைத்துக் கொள்வதோடு மனிதர்களுக்கு அடிமைப்படுவதையோ மனிதர்களை புனிதத்துவப்படுத்துவதையோ சிலபோது இறந்த மனிதர்களை புனிதத்துவப்படுத்துவதையோ இல்லாமலாக்கிவிடும். தெளிவாக வழங்க முடியும் நான் நினைக்கிறேன். இந்த சிந்தனையே அந்த ஒரு ஒரே இறைவனை நோக்கித்தான் எங்களுடைய எல்லா செயற்பாடுகளும் இருக்கும். மனிதனெல்லாம் மனிதனுடைய அந்தஸ்துக்கு வச்சு தான் நாங்கள் அவனை பார்ப்போம் பார்ப்போமே தவிர இறை அந்தஸ்துக்கு கொண்டு போய் விட மாட்டோம். நீங்கள் இதை நல்லா புரிஞ்சு கொள்றதுக்கு சில சமயங்கள் மனிதனை இறைவனுடைய அந்தஸ்துக்கு கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. நாங்கள் அண்மை காலங்களையும் இந்த உலகில் பார்த்த உண்மைதான் அது. சில சில ஆட்களை இறைவனாகவே ஏற்றுக்கொண்டு வணங்கி அவர் சத்தத்துக்கு போகிற அவருக்கு பெரிய சாஷ்டாங்க சாஷ்டானங்கள் செஞ்ச வரலாறு நாங்கள் நேரடியாக இந்த இருபது இருபத்தோராம் நூற்றாண்டில் பார்த்தது தான். மனிதனுக்கு இறை அந்தஸ்தை கொடுக்குறது இஸ்லாம் அதை முழுமையாக தவிர்த்து, இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு மட்டும்தான் அந்த அந்தஸ்து, அந்த புனிதத்துவம் வேற யாருக்குமே கிடையாது என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் இது. ரெண்டாவது, மனிதன் பகுத்தறிவும் சுதந்திர நாட்டமும் கொண்டவன் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். பிரபஞ்சமே அவனை மையப்படுத்தியது. இந்த பிரபஞ்ச பொருட்களை நீங்கள் ஆய்வுக்குட்படுத்திங்க, ஒரு சரியான நுணுக்கமான ஆய்வுக்குட்படுத்தினீங்கன்னா அல்லாஹு தாலா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் மனிதனை மையப்படுத்தி படைச்சிக்கிறார். மனுஷனுக்கு தான் QURAN தெளிவாக சொல்லும், மனிதனை மையப்படுத்தி என்று இருக்கும். QURAN வசனங்கள் ஒன்று ரெண்டு வசனங்கள் இருக்குது. மனிதனுக்காகவே இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த படைப்பிட வீ விகிதாசாரங்களை நீங்கள் ஆய்வுக்குட்படுத்தி பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு எது அவ்வளோ அத்தியாவசியமோ, எது தேவைப்பாடு கூடுதலாக இருக்குதோ அது கூடுதலாக இருக்கும், தேவைப்பாடு குறைஞ்சது இருக்கிறது குறைவாக இருக்கும். மனுஷனை மையப்படுத்தி தான் இந்த விகிதாசாரம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்றது எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் அல்லாஹ் தாலா படைத்திருக்கிற இந்த இந்த படைப்பு, இந்த மனிதன் என்ற படைப்பு இறை பண்புகளை கொண்டதாக இருக்கணும் என்று அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறான். ஏன்னா அல்லாஹ் மனிதன் இந்த பிரதிநிதியாக படைச்சி இந்த உலகமே அவனுக்குரியது என்று மாற்றி பகுத்தறிவையும் கொடுத்து சுதந்திர நாட்டத்தையும் கொடுத்து ஒரு வித்தியாசமான படைப்பாக படைச்சிருக்கிறது. சும்மா ஈந்துட்டு போகிறதுக்கு இல்லை, ஏனைய படைப்பினங்கள் மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி இல்லை. படைச்சிருக்கிறது அல்லாஹ்வுடைய பண்புகள் சிலதுகளை கொஞ்சம் இங்கே நடைமுறைப்படுத்தணும். இப்போ நீங்கள் அந்த ஹலீஃபா என்ற சொற்பிரயோகம் அது அழகாக சொல்லும். ஹலீஃபான்றது பிரதிநிதி, பிரதிநிதி அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. இப்போ ஒரு நாட்டில் பிரதிநிதி இன்னொரு நாட்டுக்கு போனால் அந்த நாட்டுடைய எல்லா நலன்களுக்கும் ஏற்ற மாதிரி அவர் செயற்படணும். அப்படி இல்லாமல் அவர் செயற்பட அவர் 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 பொறுப்பே அதுதான். அப்போ அல்லாஹு தாலா எங்களை மனுஷனாக படைச்செஞ்சு அனுப்பிக்கிறேன்டா அல்லாஹு தாலாவுடைய சில வேலைகளை அவனுடைய சில பண்புகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வரணும் என்றதுக்காக. இதை சொன்னோன்னைக்கு சில நேரம் பயப்படுறாங்க, அல்லாஹ்வோட பண்புகளை நாங்கள் அதான் லைசக மிஸ்லிஹி ஷைஉன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம், அல்லாஹ்வுடைய பண்புகளை ஒத்த பண்புகள் கிடையாது. ஆனால் அவனிடம் இருக்கின்ற சில அம்சங்கள் எங்களோட வாழ்க்கையில் இருக்குது. உதாரணமாக இரக்கம் வச்சுக்கோங்களேன், அன்புன்றது அன்புன்றது அல்லாவிடம் இருக்க அன்பு எங்கள்கிட்ட இருக்காது நிச்சயமாக. ஆனால் அன்பு தன்மை எங்கள்கிட்ட இருக்குது, எங்கள்கிட்ட மட்டுமல்ல ஏனைய படைப்பினங்கள்ட்டையும் இருக்குது. பாசம் இருக்குது, ரைட், மன்னிக்கும் மனப்பான்மை இருக்குது. இப்படி அல்லாவிடம் இருக்கிற சில பண்புகள் மனிதனிடமும் வரணும் என்றதை அல்லாஹு தாலா எதிர்பார்க்க அந்த தொடர்பை ஏற்படுத்தணும் என்பதை நாங்கள் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு பற்றி பேசுகிற நேரம் நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். கடைசியாக ஒரு பாயிண்ட்டை சொல்லி நான் முடிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த அல்லாவுக்கும் மனுஷனுக்கும் இடையிலான இந்த நெருங்கிய தொடர்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு பெரிய அந்தஸ்து உண்மையில் ஏனைய படைப்பினங்கள் ஒன்றுக்கும் கிடைக்கல. அது எதுக்குமே கிடைக்காத ஒரு புதிய வித்தியாசமான ஒரு அந்தஸ்து, ஒரு பெரிய பாக்கியம் அல்லாவோடு உள்ள உறவை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்ற விஷயம் இருப்பது போலவே நிரந்தரமான தொடர்தேச்சியாக இருக்கிற மறுமை வாழ்வு இந்த அல்லாவோடு உள்ள உறவை மையப்படுத்தியதாக இருப்பதை பார்க்கணும். அதாவது நாங்கள் ம எங்களோட இந்த தற்காலிகமாக இந்த உலக வாழ்விலிருந்து பிரிந்து நாங்கள் மறுமை வாழ்வுக்கு நிரந்தரமாக போய் வாழுகிற போது அந்த வாழ்க்கை எதை வச்சு பிணைக்கப்பட்டிருக்குது என்றால் இந்த உலகில் நாங்கள் எப்படி வாழ்கிறோம்ன்றதை வச்சு, அதில் அல்லாஹ் விரும்புகிற மாதிரி அல்லாஹ்வோட பிரதிநிதியாக இந்த பகுத்தறிவை சரியாக பயன்படுத்தி இந்த சட்டத்திட்டங்களை சரியாக அமைச்சிட்டோம் என்றால் அந்த மறுமை வாழ்வு சீராக அமையும். அந்த நிரந்தரமான தொடர்ச்சியாக இருக்கிற மரணமே இல்லாத அந்த வாழ்வு சிறப்பாக அமையும். அதுக்கு மாற்றமாக இந்த பகுத்தறிவும் இந்த சுதந்திரத்தையும் இந்த அல்லாஹ் தந்திருக்கிற இந்த பெரிய அந்தஸ்தையும் புரிஞ்சு கொள்ளாமல் பிழையாக நாங்கள் நடந்து கொண்டால் அதுக்கு கிடைக்கிற தண்டனையும் லேசு மாசானது இல்லை. என்றால் அப்படி தான் அது அமையும். வேண்டாம், இவ்வளோ எல்லாம் தந்து போட்டு அல்லாஹ்வுக்கு மாற்றமாக ஒரு மனுஷன் நடக்கிறதா அதுக்கு கிடைக்கிற தண்டனையும் மறுமையில் தொடர்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். எனவே மனிதன் இறைவன் என்ற தொடர்பு, இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு என்பது எங்களோட வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பகுதி. எங்களோட வாழ்க்கையோட இறுதி பகுதியை தீர்மானிக்கிற ஒரு மிக முக்கியமான சான்று நாங்கள் எப்படி இறைவனோட தொடர்பு வச்சிருக்கிறோம் என்றதை வச்சு என்றதை இந்த புத்தகம் அழகாக சொல்லுது. கடைசி இந்த புத்தகத்தை பற்றி சொன்ன ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் முடிச்சுக்கொள்கிறேன். என்ன என்ற குறிப்பிட்ட நேரம் எனக்கு முடிஞ்சிருக்குது. இந்த புத்தகத்தை வாசிக்கிறவர், இந்த புத்தகத்தை வாசிக்கிறவர் இஸ்லாம் பற்றி ஒரு ஆழமான புரிவும் புரிதலும் QURAN ஓடு கொஞ்சம் நெருக்கமான அறிவும் இருக்கிறவருக்கு இந்த புத்தகம் ஈஸியாக விளங்கும். இஸ்லாம் பற்றி ஆழமான புரி புரிதல் ஏற்கனவே இருக்கிற ஆட்களுக்கும் QURAN ஓடு நெருங்கிய உறவு, QURAN THAFSEER, QURAN ஓடு தொடர்பான பல விஷயங்களை வாசிக்கிறவருக்கும் சிம்பிளாக இந்த புத்தகம் விளங்கும். ஆனால் இது ரெண்டுலேயும் தொடர்பு இல்லாதவர், ஒரு பொதுமகன் வாசிக்கிறா இருந்தால் சில போது இந்த புத்தகம் அவரை சிக்கல்படுத்தும், பிழையான சிந்தனைக்கு அவரை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். இந்த புத்தகத்தை பற்றியே ஒரு பிழையான கருத்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பு எடுப்பது. உதாரணம் மட்டும் சொல்கிறேனே, இப்போ இந்த இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு வசன பிரயோகத்தை நான் சொல்கிறேன், சொல்லி நான் முடிச்சுக்கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பக்கம் பதினேழில் இருக்கிற ஒரு வசனம் நான் ஏற்கனவே வாசி, உடல் உறுப்புகள் இருப்பது போன்ற தோற்றப்பாடுடைய இந்த சொல்ல ஒரு பொதுமகன், இந்த வசனத்தை ஒரு பொதுமகன் எப்படி விலகிக் கொள்வான் என்ற ஒரு விஷயம் இக்கி. அல்லாஹ் இப்பிரபஞ்சத்தில் தன்னை ஒரு சிறிய தரத்தில் ஒத்த ஒரு சிருஷ்டியை என்றது QURAN உம் சுன்னாவும் தெளிவாக வழங்காதவருக்கு சொன்னால் இது வேறு மாதிரி வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ எனக்கு ஒரு மனசில் ஒரு ஆசை வந்துச்சு, இந்த புத்தகம் மிகச்சிறிய ஒரு புத்தகம், அறுபத்தி சொச்சம் பக்கம்தான், இந்த புத்தகம் ஒரு சரம் கொண்டு எழுதணும் மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த புத்தகத்தை இன்னும் எளிமைப்படுத்தி பொதுமக்கள் விளங்குற மாதிரி, அது உஸ்தாதோ அல்லது இன்னொரு ஆளோ, உஸ்தாதோட துணையோடு இன்னொரு ஆளோ மிச்சம் ஈஸியாக பொதுமக்கள், ஏன்னா இது இது ஆக முக்கியம், இது விளங்குறது, இந்த கொள்கையை விளங்குறது.
ஈஸியாக பொதுமக்கள் வழங்குற மாதிரி ஒரு விளக்க நூல் ஒன்று எழுதினால் நல்லம் என்ற ஒரு அபிப்பிராயம் என்று இருக்கிறது என்றதை சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு நன்றி கூறி எழுந்து நின்று பேசுவதற்கு சக்தியையும் ஆற்றலையும் அறிவையும் தந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஷுக்ர் செய்தவனாக இந்த ஆய்வுரையை முடிவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.